அனைத்து துறைகளையுமே முதல் நிலையில் கொண்டு வருவதற்காக அவர் ஆற்றி வரும் பணிகளினால் இந்த தமிழ்நாடு இந்தியாவிலேயே நம்பர் 1 மாநிலமாக மாறி வருவது உங்களுக்கெல்லாம் தெரியும். அதன்படி சுற்றுலாத்துறையிலும் மிக வேகமாக வளர்ந்து வருவதற்கு அவர்கள் தந்துள்ள அறிவிப்படி நாங்கள் இப்பொழுது பல புது புது திட்டங்களை எல்லாம் சுற்றுலாத்துறையில் கொண்டு வந்து இருக்கிறோம். இதன் அடிப்படை மாமல்லபுரத்தை பொறுத்தவரையிலும் கடந்த ஆண்டு சற்றேறக்குறைய 75 லட்சம் பேர் வந்திருக்காங்க. இந்த ஆண்டு வந்து இந்த ஜூலை வரை 4 மாதத்திலேயே 75 லட்சம் பேர் வந்திருக்காங்க. அதனால் வேகமாக வளர்ந்துட்டு வருது இந்த பகுதி. இதில் கிட்டத்தட்ட இப்போ எப்படின்னா ஒரு 2 கோடி பேர் வரலான்ற ஒரு ஐடியா வச்சுருக்கேன் நாங்கள். இங்கே வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. 1.5 கோடியிலேருந்து 2 கோடி பேர் சுற்றுலா பயணிகள் வந்து இங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி 2 கோடி பேர் வரும்போது இந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், நிறைய இந்த பகுதிக்கு வருமானம் கிடைக்கும், மக்களுக்கு தனிப்பட்ட மக்களுக்கு அவருடைய பொருளாதார வளர்ச்சி இருந்தாலுமே அரசுக்கும் நிறைய வரி வருவாய் கிடைக்கப்பட உண்ட வாய்ப்புகள் உள்ளது. ஏன்னா இந்த நார்த் இந்தியாவிலேருந்து நிறைய பேர் வந்து தங்குறதுக்கு இதுக்கும் எல்லா பகுதியிலும் வந்துட்டுருக்காங்க. அதனால தான் இவ்வளோ வேகமாக இங்கே வளர்ந்துட்டு வருது. போன வருஷத்தில் நமக்கு கொடுத்துருக்கிறது 74,19,516 பேர் வந்திருக்கான்னு கொடுத்துருக்காங்க. இந்த வருஷம் இந்த ஜூலை வரை எடுத்திருக்க கணக்குப்படி இந்த 4 மாதத்தில் 75,33,409 பேர் வந்திருக்காங்க ஜூலை மாதம் வரை. அதனால் தான் நான் சொல்கிறேன், கிட்டத்தட்ட 2 கோடி பேர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பகுதியில் வந்து சாயந்தரம் மாலை ஆனால் உங்களுக்கு பொழுதுபோக்கு அம்சங்கள் வந்து மிக குறைவாக உள்ளது. போகிறாங்கல்ல, கடலுக்கு போகிறாங்க, பார்க்குறாங்க, வர்றாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்பொழுது இங்கே வந்து இந்த மாதிரி ஒரு ஒளிரும் பூங்கா இந்த மரகதச்சோலை பகுதியில் 2 ஏக்கரா 47 சென்ட்டுக்கு பக்கம் 1.5 ஏக்கரா இருக்குது. இந்த பகுதியில் வந்து ஒளிரும் பூங்கா அமைக்கலாம் என்று ஒரு திட்டத்தினை நாங்கள் பேசி முடிவெடுத்து இதன் அடிப்படையில் இப்போ வந்து தனியார் பங்களிப்புடன் அரசு தனியார் இணைந்து செயல்பட்டு அந்த பங்களிப்புடன் இதை ஏற்படுத்தி அதில் வந்து ரெவன்யூ ஷேரிங் வர வருமானத்தில் அரசாங்கத்துக்கு ஒரு பங்கு அவங்களுக்கு ஒரு பங்குன்னு சொல்லி பேசி அந்த திட்டங்களை வந்து இன்றைக்கி துவக்க வைப்பதற்காக இந்த மிகச்சிறப்பாக ஏற்படுத்தி மக்கள் பயன்பாட்டுக்கு எவ்வளோ விரைவாக முடிய முடியுமோ 6 மாதம் டைம் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு 6 மாதத்துக்கு முடிக்கணும்னு சொல்லி நான் அவங்க இப்போ டிசம்பருக்குள்ளே முடித்து கொடுக்குறேன்றாங்க. டிசம்பருக்குள்ளே முடிஞ்ச ஜனவரிலேருந்து ஜனவரி ஓப்பன் பண்ண முதலமைச்சர் அவர்களை வச்சு இது ஓப்பன் பண்ணணும்னு ஒரு திட்டத்தை வச்சுருக்கோம். நிச்சயமாக மிகச்சிறப்பாக நம்முடைய இந்த உள்ளூர் அமைச்சர் என்ற முறையில் அண்ணன் இவர்கிட்ட நம்ம பேசி அவருடைய ஆலோசனைப்படி இந்த பூங்கா ஓப்பன் பண்ணுறோம். எதுக்கு இது இப்போ வந்து 6 கோடி ரூபாய், 8 கோடி ரூபாய், 6 கோடியிலேருந்து 8 கோடி ரூபாய் வரை ஆகும்னு சொல்லி திட்ட மதிப்பீடு கொடுத்துருக்காங்க.
தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரோம் பிபிடி
இங்கே வந்து இது சுதேஷ் சொல்லிட்டு மத்திய அரசின் நிதியுதவியுடன் இங்கே கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி ரூபா, இங்கே தமிழ்நாட்டிலேயே இங்கே தான் அதிகம். இப்போது 70லேருந்து 100 கோடி ரூபாய் செலவு பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இந்த மாமல்லபுரத்தை டெவலப் பண்ணுறது பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி நமக்கு இந்த அர்ஜுனா தபசு என்ற பகுதியில் வந்து இதே மாதிரி இந்த லைட் நைட்டில் வந்து
Sound and light, sound and light show.
Sound and light show அது அங்கே போய் பார்க்குறதுக்கும் இதே மாதிரி, அதாவது லைட் ஷோவில் என்ன காக்குறாங்களோ அதெல்லாம் வந்து இதில் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஷோ ஆரம்பிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு விரைவாக ஆகும்.
மற்ற திட்டம் என்ன இருக்குது சார்? தமிழ்நாடு ஃபுல்லாக பொதுவான திட்டம் என்ன இருக்குது சார்? டூரிசம்
டூரிசத்தில் தமிழ்நாடு பூரா இப்போ வந்து நாங்கள் எடுத்திருக்கிற திட்டங்கள் வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஒரு 2 இடத்துலையாவது நாங்கள் வந்து அந்த சுற்றுலா வளர்ச்சி கருத்த திட்ட வழங்க வளர்ச்சி இடங்களை வந்து கண்டு ஆராய்ந்து அவங்களெல்லாம் சுற்றுலா வளர்ச்சி ஏற்படுத்த வேண்டும், சுற்றுலா தல பயணிகளுக்கு தேவையான திட்டங்களை தர வேண்டும் என்ற நோக்கத்தோடு அதை இப்போ செஞ்சுட்டு வரோம். அதுக்கெல்லாம் டிபிஆர் தயார் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு வந்து அந்தந்த பகுதியை சார்ந்த எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், அமைச்சர்கள் என்ன திட்டங்களை தராங்களோ அது அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் மூலமாக பரிந்துரையுடன் அதை பெற்று அந்த திட்டங்களை செய்வதற்கு தயார் பண்ணிட்டு
இப்போ இந்த மாமல்லபுரம் சுற்றுலா தலத்துல பேருந்து நிலையம் அமைக்கிறதுக்கான பணிகள் எந்த நிலைமையில?
இங்கேயா அதுப்பா.
இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ டெண்டர் ஸ்டேஜில் வந்து
ஆனால் நான் தாமான் பர்சன்களோ அவர் தான் பார்த்துட்ருக்காரு,
இடத்தெல்லாம் அவளை பார்த்தாச்சு. அன்றைக்கி வந்து பார்த்துருப்பீங்க. டெண்டர் ஸ்டேஜ் வந்துச்சு.
முடிஞ்சிருவோன்றாங்க.
விரைவில் அதை பண்ணி தொடங்கிருக்கிறோம்.
சார், அந்த தொழில்துறை சம்மந்தம் அனுமதி என்ன நிலையில் இருக்குது சார்? நம்ம பஸ் ஸ்டாண்டு வச்சுக்கலாம். தொழில்துறை அனுமதி வாங்கணும், என்ஓசி வாங்கணும்.
இல்லை, எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. சிஎம்டி பண்ணிட்டாங்க, அவங்க தான் பண்ண போகிறாங்க அதை.